Hi guys, welcome to Riya's Hub channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கொத்து சப்பாத்தி தான். நைட்டில் நம்ம சப்பாத்தி சுட்டிருப்போம், பார்த்தா அது மீந்துட்டு இருக்கும். என்ன பண்ணுறது தெரியாமல் ஃபீல் பண்ணாதீங்க. நான் சொல்கிற ரெசிபி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அது நெக்ஸ்ட் டைம் வந்து எல்லாரும் கேட்பாங்க. அதுக்கு சப்பாத்தி மீந்த சப்பாத்தி நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு ஆனியன், ஒரே ஒரு மிளகாய், பச்சை மிளகாய், தக்காளி, கறிவேப்பிலை, ரெண்டு முட்டை. நான் ஒரு மூணு சப்பாத்தியை வந்து குட்டி குட்டியாக வந்து நைஃப்பில் கட் பண்ணி வச்சுக்கினேன். நீங்களும் கட் பண்ணி வச்சுக்கோங்க.
சாப்பிட்டா
நான் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கினேன்.
ஒர்க் ஆர்டர் இல்ல, டைமே என்டர் பண்ணதுக்கு ஒர்க் ஆர்டர் வேணுங்க கேட்டாரு. ராம் தான் சொன்னாரு.
எண்ணெய் காஞ்ச அப்புறம் ஜீரகம் கொஞ்சம்,
சதீஷே அதனால தான் லூப்ல வச்சேன்.
கறிவேப்பிலை,
எங்க அந்த கடவுள் அவர் அவர் பேசுறதுக்கு தான் ஒர்க் ஆர்டர் இல்ல, டைம் பிரச்சனை சொல்றாரு.
கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன்,
உங்களை யாரு போக சொன்னா? நான் நான் உக்காந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லி தர முடியுமா? யாருன்னா ஒரு டவுட் ரெண்டு பேருக்கு தான் தெரியும்.
பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிடுறேன்.
அவர் ராம் ஐஜிபி. சரி
இப்போ கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி,
ம். ஏய் தனியா அது எப்படி?
இதுக்கு தேவையான உப்பு,
ம். நூறு பேட்டரி இப்போ.
கொஞ்சமாக மஞ்சாத்தூள்,
ம். ஆமா.
கரம் மசாலா, காரத்துக்கு வெறும் மிளகாத்தூள்,
யார் இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க? இது வந்து அவன் தான் ஒண்ணுன்னா ஆக்கணும்.
கொஞ்சமாக தனியாத்தூள்.
அவனுக்கு தான் பார்க்க முடியும். நம்ம வேணா ஒரு பேட்டரி வேணா இன்ஸ்பெக்ட் பண்ணலாம். அவன் நம்மளாம் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம்.
தக்காளி நல்லா வதங்கினப்போ அதில் முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம்.
அப்பனா நாளைக்கு ரெண்டு பேருக்கு பாத்துக்கலாம், மைனா மட்டும் பாத்துக்கலாம்.
முட்டை இந்த ஸ்டேஜ் அப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா சப்பாத்தியை இதில் போட்டுருங்க.
சரி, ஓகே.
இந்த அளவு நல்லா வந்து முட்டை வந்து பொடி மாசு மாதிரி ஆகிடும். இந்த டைமில் வந்து கொஞ்சமாக பெப்பர் பெப்பர் கொஞ்சமாக ஆட் பண்ணி சுட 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 சர்வ் பண்ணுங்கள்.
ம்.